வணக்கம். தமிழகத்தில் இன்னும் ஐந்து மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த முறை ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள திமுக பல வியூகங்களை வகுத்து வருகிறது. எப்படியாவது மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என்ற முயற்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறங்கியுள்ளார். ஆனால் திமுகவின் கூட்டணி கட்சிகள் தேர்தல் சமயம் பார்த்து ஸ்டாலினிடம் அதிக தொகுதிகள் மற்றும் ஆட்சியில் பங்கு என பல நிபந்தனைகளை விதித்து வருகின்றனர். இதனிடையே விஜயின் அரசியல் வருகையிலிருந்து மீள முடியாமல் தவிக்கும் திமுகவிற்கு இது மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளது. இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுடன் தொடர்ந்து ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையில் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விஜய் வருகை மற்றும் சீமானின் வாக்கு சதவீதம் உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் சென்னை, கோவை போன்ற நகரங்களில் இளம் வேட்பாளர்களை களமிறக்க வேண்டும் என்ற கருத்து திமுகவிற்குள் வலுவாக இருக்கிறதாம். இந்த சூழலில் சென்னை மேயராக இருக்கும் பிரியா சேகர் பாபு மூலமாக திமுக தலைமையிடம் எம்எல்ஏ சீட்டு கேட்டு வருகிறார். ஒருவேளை சீட்டு கிடைத்துவிட்டால் அவர் திருவிக நகர் தொகுதியில் களமிறக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.